அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கேட்குறேன்.
முதல்ல மாலை ஓட்டுறத ஆசி வாங்கிக்கோ.
ஆ.
இன்னைக்கு மொத மொத பிரபஞ்ச சபைக்கு மாலை ஓட்டுருக்கில்ல, அதுக்கு ஆசி வாங்கிக்கோ. அகத்திய பெருமான் சொல்லு, நீ மொத மொதல் எதுக்கும்
நான் மொத மொத பிரபஞ்ச மகா சித்த வாழ வாழ மாலை போட்டிருக்கேன். அதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
சபைக்கு வரணும்னு மொத மொத இந்த தளத்துக்கு மாலை போட்டு வரணும்னு இந்த தளத்திலே வந்து மாலை போட்டிருக்கேன்.
சபைக்கு நான் வரணும். ம்.
மொத ஆள் நீ தான். சுற்றுமுற்றில் எத்தனையோ பேர் இருக்கலாம், இயல்புல நீ தான்.
ம்.
அகத்திய பெருமானை வணங்கி நின்று அதுக்கு பிறகு வேறு ஆசி கேட்டு
ம் கூற வந்ததை கூறு.
சொல்லு சொல்லுதாங்க பலமா சொல்லு.
ஆ. மொத மொத பிரபஞ்ச மகா சித்த வாழ சபைக்கு மாலை போட்டிருக்கேன். எனக்கு உங்களோட முழுமையான ஆசீர்வாதம் வேணும். நான் இங்கேயே திரும்ப வரணும். இந்த சபைக்காக மாலை போட்டிருக்கேன்.
செந்தூர் திருமுருகனை வேண்டி சபையில் வந்து திருமுருகனுக்கு மாலை மாலை அணிவித்த நிலை, மாலை சூடிக்கொண்ட நிலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சபை சபைக்கு தான், சபைக்கு வர்றதுக்கு முருகப்பெருமானுக்கு இங்கே பிரபஞ்ச மகா சபைக்கு வர்றதுக்கு முருகப்பெருமான் சஷ்டி அன்னைக்கு வந்து மாலை ஓட்டுக்கிற சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைச்சிருக்கு. போட்டு சபைக்கு தான் வரப்போகிறான். அது எத்தனை நாள்னு வேணால் அகத்திய பெருமான்கிட்டே கேட்டுக்கோ.
ம்.
எத்தனை நாள் விரதம் இருக்கணும் என்ன செய்யணும்.
அந்நிலையை தெளிவாக உரைக்க வேண்டியதுதானே சீடனே. ஆற்றலாக இறை பிரபஞ்ச மகா சபையை நாடி வந்தமர்ந்து நாடி கூறிய நாடியின் சொல்லினை கேட்டு வந்தமர்ந்து சித்தனோடு அமர்ந்து கலந்து தன் தாயாரோடு இணைந்து அமர்ந்து ஓர் நாள் ஈர் நாள் பல நாட்கள் அமர்ந்து சித்தனோடு உரையாடிய அற்புதமான அந்நிலை தன் கர்ம வினை நிலைகளையெல்லாம் தான் பயணப்பட்ட காலங்களிலிருந்து படிப்படியாக வினைகளை அகற்றுவதற்குரிய அகற்றுவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட்டு ஒரு நல்தலம் இத்தலம் என்று வந்து நாடி அமர்ந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி பிரபஞ்ச மகா சபைக்கு திரு செந்திலகத்திற்கு சஷ்டி பெருவிழாவிற்கு இங்கு அமர்ந்திருக்கும் அருமடை திருமுருகனின் ஒரு ஆற்றலோடு இணைந்து அமர்ந்திருக்கும் மருதமலையானை வேண்டி அத்திருமுருகனின் திருமாலையாக சிவமகா வாலை சித்தனுடைய அருள் மாலையாக பிரபஞ்ச மகா சபையினுடைய குருமாலையாக இச்சபைக்கு மாலையிட்டு வந்து அமர்ந்த உம்மை அகத்தியன் நல்வாழ்த்துக்களும் ஆசிகளும்.
ரொம்ப
இறை சூட்சம நூலினை பிற்காலங்களில் திருவாய் மூலமாக உரைக்கின்ற நீ அகத்தியனிடம் தெளிவாக உரைத்தால் என்ன சீடன்?
நீ பின்னாடி நூல் படிப்பேன்னு சொல்லுதார் அகத்திய பெருமான்.
ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளுக்குள்ளிருந்து ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் இருந்து எழுகின்றது. அது அனைத்தும் இறை சூட்சம நூலே என்று அகத்தியன் உரைக்கின்றார். ஒவ்வொருவர் திருவாயிலிருந்தும் எழுவது ஆதி சிவசூட்சம நூலே. காட்சிகள் அனைத்தும் ஆதி சிவசூட்சம நூலின் காட்சியே. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அகத்தியனை நேருக்கு நேராக எதற்காக பூவுலகத்திற்கு வந்தீர்கள், உமக்கு வேலை இல்லையா சிவத்திடம் என்று கேட்கும் நிலை பெற்ற இச்சபைதனிலே அகத்தியன் முன்பாக உரையாடுவதற்கு உமக்கு என்ன அச்சம் என்று அகத்தியன் உரைக்கிறார். பணிகளையெல்லாம் எம் பணிகளையெல்லாம் ஓர் பணியாக வைத்து அமர்ந்த தளத்தில் வந்து அமர்ந்த யாம் இப்பணிக்காகவே காத்திருக்கின்றோம் யாம், இத்திருப்பணிக்காகவே காத்திருக்கின்றோம் யாம். இகலோகத்தில் யாம் உரைத்தவாறு முன்பு கூறும் ஆசிகளிலெல்லாம் உரைத்தவாறு கோடான கோடி ஆலயங்கள், படாடோபகரமான ஆடம்பர மின் விளக்குகள் எல்லாம் சூடி சாற்றி அற்புதமாய் அமைந்திருக்கும் அத்துணை ஆலயங்கள், வழிபாட்டு தலங்கள், இவற்றிலெல்லாம் இல்லாத ஆற்றல் ஆற்றல் இருக்கின்றது. ஆனால் தன் மனதிற்குள் அத்துணை ஆற்றலையெல்லாம் ஒன்றாக கூட்டி வைத்து சேமித்து வைத்திருக்கும் பிரபஞ்ச மகாசபை இத்தலம் ஒன்றே என்று உணர்ந்து வந்து இத்தலமதில் வந்து நின்று இத்தலத்திற்காக குரு மாலை அணிந்து வந்து நின்ற அச்சேனை படை தலைவனுக்கு யாம் அகத்தியன் நல்லாசி. அற்புதமாக ஆற்றல் பெற்ற இத்தலத்தில் அணிந்திருக்கும் ஒவ்வொருவருடைய படிகமணி மாலைகளும் ருத்ராட்ச மாலைகளும் அவரவர்கள் சூட்சமமாய் அணிந்திருக்கும் அத்துணை மாலைகளும் திருமகா சேனாதிபதி படைகளாக அவர்கள் வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆயுதங்களாக அது மாறுகின்றன என்று அகத்தியன். அவ் ஆயுதத்தினை இயல்பு நிலையில் தாங்கி வந்து அமர்ந்து ஆசி கேட்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி, நீர் உரைத்தவாறு ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவதை எவ்வாறு யாம் கற்றுக்கொள்வது, ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு தாவுவதை எவ்வாறு கற்றுக்கொள்வது என்ற அத்துணை நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று ஆராய்ந்து எம் உடலுக்குள் சிவத்தை எவ்வாறு அமர வைப்பது என்ற அற்புதமான நிலைதனை கற்றுக்கொண்ட சீடனே அகத்தியன் யாம் நல்லாசி. எங்கும் செல்லாது, எவ்விடத்திற்கும் ஆன்மாவை அலைய விடாது, சிவத்தோடு கலந்து சிவத்தின் ஆன்மாவை தன் ஆன்மாவோடு இணைக்கின்ற ஒரு செயலை இச்சபையிலிருந்து நடத்துக தவத்தின் மூலமாக என்று அகத்தியன் நல்லாசி வழங்கினார்.
ஆற்றலாய் நீர் அணிந்த மாலை அகத்தியன் கரந்தொட்டு சிவமகா வாலை சித்தன் கரந்தொட்டு சூட்சமமாய் சிவத்தின் கரந்தொட்டு அணிந்த மாலை என்றும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம் சுப நிகழ்வாய் தொடர்ச்சியாய் சபையோடு தொடர்பிலிருந்து நற்பூஜைகள் கண்டு நற்தொடர்பாக கிளைச்சபை அமை என்று அகத்தியன் உரைத்த பொழுது யாம் எவ்வாறு இத்தகைய பொறுப்பினை ஏற்பது என்று உரைத்தாயே, அப்பொறுப்பினை யாம் சூட்சமமாக அகத்தியன் உமக்கு அளித்து கிளை சபை நீர் காண்பாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சொல்லுதாங்க அகத்திய பெருமான்.
சரி.
அது சூட்சமாக அதுக்கு உண்டான முயற்சி எடு. சரி, அதுக்கடுத்து தாயாரோட உடல்நிலையை அகத்திய பெருமான்
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் காட்டினாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நல்லாயிருக்கு. திரும்ப உடல்நிலை மறுபடியும் பழைய மாதிரி ஆகிடுது.
பலமாக சொல்லு, அதான் கேட்க மாட்டாரு.
ஆ என்னன்னே தெரில. டாக்ட்ரு ஒன்றுமே இல்லைங்கிறாங்க, நல்லா தான் இருக்குது, வேறு எதுவும் டாக்ட்ரு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
என்னது ஏன்? அதான் அது சூட்சம நோய் மாதிரி ஏதோ ஏதோ வந்துக்கிட்டு இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது.
என்னன்னு தெரியல. ஆ
சபை நாடி வந்து அமர்ந்த பொழுதும் தற்சமயம் இருக்கின்ற இக்காலகட்டத்திற்கும் இடையில் தாயாருடைய உடல்நிலை எவ்வாறு இருந்தது? ஏற்ற இறக்கங்களோடு கலந்துள்ளதா, ஏற்றமாக உள்ளதா என்று அகத்தியன்.
ஏற்ற இறக்கமாகவே தான் இருக்குது.
இறை திருநீற்று சாம்பல்தனை இல்லமதில் வைத்து தினமும் தாயார் அணிந்து வருகின்றார் அல்லவா?
ஆ வந்தாங்க.
அவ்வாறு திருநீற்று சாம்பலினை அணிந்து வருகின்ற பொழுது எவ்விதமான இடர்பாடுகள் இன்றி இடர்பாடுகள் இன்றி தன் வயோதிக நிலைகளுக்கு ஏற்றவாறு இடர்பாடுகள் இன்றி அவருடைய சரீரம் மேன்மையடைய அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். தாயாருக்கு ஆற்றலாக திருநீற்று சாம்பல்தனை நெற்றியிலும் சிறுகுவளையில் நல் தீர்த்த நிலை பிடித்து அதனை சிறு சிட்டிகை அளவு கலந்து பருகுகின்ற பொழுதும் ஆற்றலாக உடல்நிலை மென்மேறும் வளம் பெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
இல்லை.
சரியா உங்கள் அம்மா உங்கள் அம்மா சரியாக வந்து பூசாதா?
ஆ ஆமாம்.
ஆ அதான் மேட்ரு.
நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான்.
ம் அது சரி வேற பூச சொல்லு, நீ பூசினா தான் சரியாகும்னு சொல்லு. என்ன பூச சொல்லு.
சரி. சரி, இன்னொரு இட பிரச்சனை வீட்டில் இட பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்து பிரச்சனை. அது எப்போ முடியும்னு தெரில, இழுத்துக்கிட்டே போகுது.
இழுத்து பக்கத்தில் வந்துருச்சுல்ல,
ஆ இப்போ அளக்க வரேன்ருக்காங்க.
வளர்க்க வாரேன்னு இருக்காங்களா?
ஆ.
சரி.
நீர் அணிந்த பிரபஞ்ச மகாசபை திருக்குரு சிவமகா வாலை சித்த மாலையிலிருந்து அகத்தியன் யாம் அவ் ஆகம நிலைகளிலிருந்து ஆசிகள் வழங்குகின்றோம். ஒரு மண்டல நாள் இம்மாலைதனை அகற்றாது, ஒரு மண்டல நாள் இத்திருக்குரு சிவமகா வாலை சித்த மாலைதனை அகற்றாது ஆற்றலாக ஒரு மண்டல நாள் கழித்து வருகின்ற அந்நாளின் இறுதி நாளில் சபை நாடி சபை நாடி வந்து அமர்ந்து சித்தனோடு உரையாடி அமர்கின்ற அக்காலகட்டத்திற்குள் நீர் கூறிய நீர் வினவிய அத்தகைய தளநிலை தடைநிலை மாற்றம் பெறும் ஏற்றம் பெறும் என்ற அகத்திய நல்ல ஆசீர்வாதம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ரொம்ப நன்றி.
சரி, வேற யார் கேள்விகள் இருக்கா?